வணக்கம், இது Stories With Selvi, உங்களுடன் தாமரை செல்வி. இன்னைக்கு நீங்க கேட்க போறது என்னோட நாவலான அன்றும் இன்றும் என்றென்றும் நீ பாகம் 2. வாங்க கதையை தொடருவோம். அத்தியாயம் 9. நானா இந்த உலகமா? சொல்லி வைத்தது போல வியனின் கண்களும் அதியனின் கண்களும் ஒரு சேர ஒரே நேரத்தில் திறந்தன. அதுவரை தூபத்திலும் புகையிலும் நிறைந்திருந்த குகை கண்கள் கூசும் அளவிலான ஒளி வெள்ளத்தில் மூழ்கியிருந்தது. திறந்த இருவரின் கண்களும் அந்த ஒளி வெள்ளத்தில் ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றன. சில வினாடிகளில் அந்த வெளிச்சம் அவர்களின் கண்களுக்கு பழக அந்த மொத்த ஒளி வெள்ளமும் அந்த குகையின் மத்தியில் குவிவதை ஒரு ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். குழுமிய ஒளிவெள்ளம் சூரியனைப் போன்ற பிரகாச பந்தாய் உருமாறியது. அந்த ஒளிவெள்ளத்தின் மொத்த உருவமாய் அந்த பந்தின் நடுவிலிருந்து உகந்திகா ஒயிலாய் மிதந்து வந்தாள். ஊதா நிற ரவிக்கை, மின்னல் நிற வெண்மையில் எட்டு திக்கிலும் பறந்து கொண்டிருந்த கீழாடை, அதன் மேலே ஆங்காங்கு தெளித்தது போல ஒளிவிட்ட மரகத கற்கள் நிறைந்திருக்க, அதன் மேலே அவள் அணிந்திருந்த ஊதா நிற மேலாடை அவளின் மெல்லிய நீண்ட கையின் ஒருபுறமாய் சுற்றி வர ஊதா நிற மேகத்தில் அவள் மிதப்பது போன்ற ஒரு தோற்றத்தை கொடுத்தது. பஞ்சு பொதி போல இரண்டு வெண்ணிற இறக்கைகள் அவளின் தோளில் ஆஜானுபாகுவாய் அமர்ந்திருந்தன. அந்த இறக்கைகளின் நடுநடுவே பின்னி பிணைந்திருந்த ஊதா மற்றும் பச்சை நிற நூல்கள் நூல்கள் போல அல்லாமல் அந்த பிரகாசத்தில் மரகதம் மற்றும் மாணிக்க கற்கள் போல அந்த இறக்கை மேல் பிரகாசித்து அவளின் ராஜ தோரணையை தெய்வீக காட்சியாக மாற்றிக் காட்டியது. அழகும் கம்பீரமும் கலந்தவாறு காற்றில் மிதந்தபடி சிலையாய் மாறிவிட்ட அந்த இரு ஆடவர்களின் நடுவில் ஒய்யாரமாய் வந்து நின்றாள் உகந்திகா. வினாடியில் தன்னை சுதாரித்துக் கொண்ட வியன் அழுத்தமான அடிகளுடன் அவளை நோக்கி நடந்தான். சில அடிகளில் அவர்களின் இடையே இருந்த இடைவெளி அரையடியாய் குறைய, இருந்த இடத்தை விட்டு நகராமல் அவனையே பார்த்து கொண்டிருந்த உகந்திகாவின் விழிகள் சின்ன சிரிப்பில் சுருங்கின. அரை அடியை மேலும் சுருக்கியவனின் பார்வை குறும்பாய் சிரித்த அவளது விழிகளின் மேல் விழுந்தது. லேசாக புருவம் சுருங்க, உனது விழிகள் என்றான் வியன் கேள்வியுடன். என்னுடைய கண்கள்? கேட்போரை மயங்க வைக்கும் குரலில் தலை சரித்து அவனின் கேள்வியை அவனிடமே திருப்பி பிடித்தாள் அவள். உன் கண்களுக்கு என்னவாயிற்று என்றான் கடினமுற்ற குரலில். வியனின் கேள்வியை கேட்ட உகந்திகா கலகலவென்று சிரித்தாள். புரியாத புதிரை போல அவனை பார்த்தவள் தன் நீண்ட அழகிய இறக்கைகளை ஒருமுறை அலட்சியமாய் படபடவென்று அசைத்துவிட்டு, உங்களின் கண்களுக்கு என் கண்களின் மாற்றம்தான் பெரியதாக தெரிகிறதா என்றாள் ஏளனமான குரலில். வியனின் பார்வை ஒரே ஒரு வினாடி அவளின் அழகிய வெண்ணிற இறக்கையின் மேல் விழுந்து மீண்டும் அவளின் ஊதா நிற கண்களில் வந்து நின்றது. நம் உள்ளத்தின் வாசல் கண்கள், மனதில் எண்ணம் எழ அவனின் புருவ மத்தியில் ஒரு முடிச்சு விழுந்தது. என்ன காரணத்தினாலோ அவளின் சிறகுகளை விட அவளது கண்ணின் நிறமாற்றம் அவனை அதிகம் பாதித்தது. அமைதியாக அவர்கள் இருவரின் வார்த்தை பரிமாற்றத்தை பார்த்து கொண்டிருந்த அதியன் அதற்கு மேல் இருவரும் பேசாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க, அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் தன் தோழியின் அருகில் சென்று கவலை தோய்ந்த குரலில், உகந்திகா, இப்பொழுது எப்படி இருக்கிறாய்? இன்னமும் வலி ஏதேனும் இருக்கிறதா அவனது முகத்தில் கவலையும் அக்கறையும் அப்பியிருந்தது. அதியனின் கேள்வியில் அதியனும் அங்கே இருப்பது நினைவிற்கு வர கலப்படம் இல்லாத ஒரு புன்னகை அவளது இதழ்களில் விரிந்தது. அவளின் பார்வை மென்மையுற அவனை நோக்கினாள். என்ன ஒரு உண்மையான நண்பன் நீ! பெருமிதத்தில் விம்மிய அவளது நெஞ்சம் மறுவினாடி வறண்ட புன்னகையுடன் ஒற்றை புருவம் எகத்தாளமாய் ஏற வியனின் மேல் நக்கலாய் பாய்ந்தது. அவள் பார்வையின் அர்த்தம் வியனுக்கு புரியாமல் இல்லை. ஆனால் அவளின் கேலிக்கு பதிலளிக்காமல் அவளையே வைத்த வெளி வாங்காமல் பார்த்தான் வியன். வியனிடம் இருந்து எந்த சமாதானமும் வரப்போவதில்லை என்று உணர்ந்தவள் அவனது குறுகுறு பார்வையை உதறிவிட்டு அவளின் முழு கவனத்தையும் அதியன் மேல் திருப்பினாள். அதியனின் கைகளை தன் கரங்களில் ஏந்திக் கொண்டு, நான் மிகவும் நன்றாக இருக்கின்றேன், கவலைப்படாதே, இப்பொழுது எனக்கு எந்த வலியும் இல்லை. அவளின் வார்த்தைகளில் தெளிந்த அவனது முகத்தைக் கண்ட உகந்திகாவிற்கு மனம் லேசாகியது. அதியா, இதை உன்னிடம் சொல்லாமல் போய்விடுவேனோ என்று நினைத்தேன். இந்த உலகமே என்னை விட்டுவிட்டு போனபோது கூட என்னுடன் கூடவே நீ இருந்தாய். இதற்கு நான் எப்படி கைமாறு செய்யப் போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. என்னால் முடிந்தது உனக்கு நன்றி சொல்வது மட்டும்தான். பதிலாக நான் எது செய்தாலும் அது உனக்கோ உன் நட்பிற்கோ ஈடாகாது. என்னால் உனக்கு நிறைய சிரமம், என்னை மன்னித்து விடு அதியா என்றாள் உகந்திகா குரல் தழுதழுக்க. உகந்திகாவின் கரங்களை அவனது மறுகரத்தால் தட்டி ஆறுதல் கூறினான். நீ நன்றாக இருக்க வேண்டும், அது மட்டும்தான் எனக்கு வேண்டும். மற்றது எதுவாக இருந்தாலும் நாம் அதை பார்த்து கொள்ளலாம் என்றான் மலர்ந்த சிரிப்புடன். அதியனின் வார்த்தையில் உகந்திகாவின் மனம் கனத்தது. அவளின் முகம் தீவிரமான யோசனையில் மௌனத்தில் ஆழ்ந்தது. அவளது கூரிய பார்வை இணைந்திருந்த அவர்களின் கரங்களில் படிந்தது. அதியா, இப்பொழுது என்னை எந்த கேள்வியும் கேட்காதே. நான் சொல்வது எனக்கே பிடிக்கவில்லை என்றாலும் இதை உன் நன்மைக்காகத்தான் செய்கிறேன். நான் நாளைக்கே தீய சக்தியாக மாறி இந்த உலகத்திற்கே ஆபத்தானவளாக மாறினாலும் என்றவளின் குரல் ஒரு கணம் நிதானித்தது. வியனை ஒரு ஆழமான பார்வை பார்த்துவிட்டு அதியனை நோக்கி திரும்பினாள். அவளின் வார்த்தைக்கு பதிலளிக்க வாயை திறந்தான் அதியன். ஆனால் அதற்கு முன் உகந்திகா அவளது கரத்தை அவனது தோள்களில் கைவைக்க நொடியில் காற்றில் மறைந்தான் அதியன். பல நொடிகள் அதியன் நின்றிருந்த இடத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தவளிடமிருந்து ஒரு நெடிய பெருமூச்சு வெளிவந்தது. நடப்பவை அனைத்தையும் எந்த மாற்றமும் இல்லாமல் பார்த்து கொண்டிருந்த வியன் இருந்த இடத்தை விட்டு இம்மி கூட நகரவில்லை. உகந்திகாவின் பார்வை வியனின் மேல் விழ விஸ்தாரமாய் விரிந்திருந்த சிறகை ஒரு தட்டலில் மடக்கி மறைய வைத்துவிட்டு வியனை நோக்கி அடிமேல் அடியெடுத்து வைத்து அவனை நோக்கி நடந்தாள். சிறகுகள் மறைந்த பின் அவள் பார்ப்பதற்கு கிட்டத்தட்ட பழைய உகந்திகா போலவே மாறிவிட்டாள். கண்களை உயர்த்தி அவனின் கூரிய கண்களோடு கலக்கவிட்ட அதே சமயம் அவனும் தன் தலையை குனிந்து அவளின் கண்களை நேருக்கு நேராக பார்த்தான். உகந்திகாவைப் போல வியனின் கண்கள் கரிய மேகத்தின் நிறம்தான். அந்த தருணம் திடீரென்று அவனது கண்களின் நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது. கரிய நிறத்தில் இருந்து நீல சாம்பல் நிறமாக மாறியது.
அவன் கண்ணின் அந்த விசித்திர மாற்றத்தைக் கண்ட உகந்திகாவின் கண்கள் வட்டமாய் விரிந்தன. உங்கள் கண்கள்! உகந்திகாவின் வார்த்தை குளறியது. மெலிதாய் சுருங்கிய கண்ணிமையைத் தவிர வியனின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. என் கண்களுக்கென்ன என்றான் அமைதியான குரலில். குழப்பமும் கவலையும் கலந்த குரலில், உங்கள் கண்களின் நிறம் மாறிவிட்டது என்றாள் உகந்திகா. அப்படியா? அவன் குரலிலோ முகத்திலோ எந்த உணர்ச்சியும் காட்டாவிட்டாலும் அவன் அவளை கிண்டல் செய்வது போல தோன்றியது அவளுக்கு. நான் சொல்வதை அவர் நம்பவில்லையா? ஏன்? ஒருவேளை அவர் என் கண்ணை பற்றி கூறியது போல நானும் அவரை கேலி செய்கிறேன் என்று எண்ணுகிறாரா? பல கேள்விகள் அவள் மனதில் ஓடின. எரிச்சல் கலந்த ஒரு கோபம் அவளுள் எழ, இப்படி ஒருவர் கூறினால் குறைந்தபட்சம் அது உண்மையா பொய்யா என்று பார்க்க வேணும் என்று நினைப்பதுதானே மனித இயல்பு. அப்படி ஒரு சிறு உந்துதல் கூட இல்லாமல் கற்சிலையைப் போல அவளையே பார்த்தபடி நின்றான் வியன். மனதில் அவனை நொந்தபடி விரல்களை சொடுக்கினாள். மறுகணம் அவளது கைகளில் ஒரு தங்கக் கண்ணாடி தோன்றியது. அந்த கண்ணாடியை அவனது முகத்திற்கு தூக்கி அவனது கண்களுக்கு நேராக காட்டினாள். நீங்களே பாருங்கள் என்றாள் புரிந்தபடி. வியன் சில கணங்கள் அந்த கண்ணாடியை பார்த்துவிட்டு மீண்டும் உகந்திகாவை நோக்கினான். லேசான தோள் குலுக்கலுடன் அவனது இதழ்களில் கவர்ச்சி புன்னகை படர, எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியவில்லையே. அவனது அருகாமை அவளுக்கு ஒருவித திணறலை கொடுத்த போதும் அவனது வார்த்தைகள் அதை அடியோடு மறக்கச் செய்தது. என்னது? அது எப்படி முடியும்? நம்ப முடியாத பார்வையுடன் உகந்திகா அந்த கண்ணாடியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு மீண்டும் அவனின் கண்களை பார்க்க தலையை உயர்த்தினாள். அவள் பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கட்டும் என்ற நல்ல எண்ணத்திலோ அல்லது அவளை பதற்றப்படுத்த எண்ணினானோ அவளறியாள். அவள் பார்ப்பதற்கு ஏதுவாக தலையை குனிந்து அவனின் முகத்தை அவளது முகத்திற்கு இணையாக கொண்டு வந்தான். அவள் பார்த்ததே பொய்யோ என்று எண்ணும் வகையில் அவனது கண்கள் கருமை நிறத்திற்கு மாறியிருந்தது. இது எப்படி சாத்தியம் என்று அவள் மனம் உழன்றபடி கேள்வியுடன் தலையை தூக்க, அவனது அழகிய முகம் தன் கண்களுக்கு மிக அருகில் இருப்பதைக் கண்ட உகந்திகாவின் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. அவனின் அருகாமையோ அல்லது அவனின் ஏதோ மாற்றம் நிறைந்த பார்வையோ அவளை ஏதோ செய்ய தன்னியல்பாய் சில எட்டுக்கள் பின்னே எடுத்தாள். இல்லை, எடுக்க முயன்றாள். அவளின் முயற்சியை செயல்படுத்தும் முன் வியனின் நீண்ட கரங்கள் அவளின் மெல்லிய இடையை அணைத்து அவனை நோக்கி இழுத்தன. அவனின் இந்த செய்கையை சிறிதும் எதிர்பாராத உகந்திகா ஒரு திடுக்கிடலுடன் வியனை பார்க்க, அவனின் வண்டு விழிகள் ஆசையில் குறுகுறுக்க, இதுதான் என் உகந்திகா என்று அவளது காதுகளில் ரகசியம் பேசினான். அவனின் கிசுகிசுத்த குரலில் அவளது காது மடல்களும் கண்ணக்கதுப்பும் சூடாகின. அவனுக்கே உரித்தான மணம் அவளின் நாசியை நிறைத்து அவளது எண்ணங்களை தடம் புரள செய்தது. அவனது வனப்பில் அவள் முழுவதுமாய் மூழ்குவதற்கு முன் கட்டிய தொண்டையை செருமிவிட்டு இருவருக்கும் இடையே இடைவெளி அதிகப்படுத்துவதற்காக அவளது கரங்களை அவனது பரந்த மார்பில் வைத்து தள்ளினாள்.
அவளின் திமிரலை எதிர்பார்த்தவன் போல அவனது அணைப்பு மேலும் இறுகி அவளது அனைத்து முயற்சிகளையும் பயனற்றதாக ஆக்கி அவளை அவனோடு ஒன்றச் செய்தான். அவளின் எண்ணங்களை படித்தவன் போல, சரி சொல், உனக்கு என்ன தெரிய வேண்டும்? அனிச்சம் மலரை விட அவனது வார்த்தைகள் மென்மையாய் அவளை வருடின. அவனின் அந்த கேள்வியை எதிர்பார்க்காத உகந்திகா ஒரு கணம் தடுமாறினாள். எப்பொழுதும் உற்சாகத்தை ஏற்படுத்தும் அவனின் சிரிக்கும் கண்களும் அன்று அவளுக்கு ஒருவித படபடப்பை தான் ஏற்படுத்தின. அவனின் கண்களை நேருக்கு நேராக பார்க்க முடியாமல் அவளது பார்வையை அவனின் கழுத்தில் நிறுத்தி யோசிக்க முயன்றாள். ஆனால் வானொலிக்கு பயந்து அடுப்பில் விழுந்த கதை போல ஏறி இறங்கும் அவனது குரல் வளை அவளின் இதயத் துடிப்பை பன்மடங்காய் துரிதப்படுத்தியது. அவசரமாய் தன் கண்களை அகற்றி அவன் தோள் வளைவில் நிறுத்தி பந்தய குதிரை போல ஓடிய தன் இதயத்தை சமன்படுத்திக் கொண்டு மூச்சை இழுத்து பிடித்தவாறு, நானா அல்லது இந்த உலகமா என்றாள் சவாலுடன். சுட்டெரிக்கும் வெயிலில் பட்டாம்பூச்சி போன்ற இமைகள் படபடக்க மெதுவாக கண்களை திறந்தாள் முகை. ஒரு கணம் எங்கிருக்கிறோம் என்று தெரியாமல் பேந்த பேந்த விழித்தவள் தலையை திருப்பி பார்த்தாள். குளத்தின் அருகே ஒரு ஆடவனின் வலிய அணைப்பில் கிடப்பதை உணர்ந்த முகை மறுகணம் பதறி அவனது பிடியிலிருந்து தப்பிக்க முயன்றாள். அவளின் முயற்சி அறிந்ததாலோ என்னவோ அவளை விடுவிக்காமல் அவனின் பிடி மேலும் இறுகியது. கண்களை கூசும் அந்த சூரிய வெளிச்சத்தில் தன்னை அணைத்தவன் யார் என்று பார்க்க முடியாவிட்டாலும் பல காலம் பழகியவனின் அணைப்பில் இருந்தது போல தோன்றியது அவளுக்கு. கண்கள் விழித்து விரித்து பார்த்தவள் தன் கண்களின் முன்னே விரிந்த பழகிய முகத்தைக் கண்டு தெளிந்தது. வியன் தோன்றிய எண்ணத்தை அடுத்த கணமே சரி செய்தாள். மித்ரன் ஒரு குழந்தையைப் போல அவளை அவன் மார்போடு அணைத்திருந்தான். கண்ணும் கருத்தும் அவனது நினைவில் நிறைய கேள்வியுடன் அவனை நோக்கி, நானா அல்லது இந்த உலகமா? விடை தெரியாத உகந்திகாவின் கேள்வியை திருப்பிக் கேட்டாள் முகை. கதைக்கு அப்பால் உகந்திகா அந்த தோட்டத்துல வியன் கிட்ட பேசுற சீன் என்னை ரொம்பவே பாதிச்ச சீன். இந்த சீன் எனக்கு பிடிச்சதுக்கு காரணம் வியன் மேலையும் அவளோட அப்பா மேலையும் உகந்திகாவுக்கு இருந்த உறுதியான உண்மையான அன்பு காட்டுறதால மட்டும் கிடையாது. உயிரை கொடுக்க கூட பயப்படாத அவ அவளோட உயிர் போனதுக்கு அப்புறம் எங்க அவளை அவன் மறந்துடுவானோன்னு பயந்தா. அந்த பயம் அவளை கொல்லாம கொன்னுச்சு. அந்த பயம், அந்த தவிப்பு என்னை ரொம்பவே பாதிச்ச ஒண்ணு. ஏன்னா இது உகந்திகா மட்டும் ஃபீல் பண்றது இல்லை, நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்தில் ஃபீல் பண்ணியிருப்போம். நாம் ரொம்ப நேசிச்சவங்க எங்க நம்மளை மறந்துடுவாங்களோ, காலத்தாலையும் சூழ்நிலையாலையும் அந்நியரா நம்ம ஆகிடுவோமோங்கிற பயம் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. உகந்திகாவுக்கும் உங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிற வார்த்தை என்னன்னா, உங்களை உண்மையா நேசிச்சவங்க தள்ளி இருந்தாலும் அவங்க மனசுல நீங்க எப்பவுமே இருப்பீங்க. தினமும் பேசாம இருக்கலாம், சந்தோஷத்தையும் துக்கத்தையும் ஷேர் பண்ணாம இருக்கலாம். ஆனா அவங்க மனசுல உங்க நினைப்பு என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட பதிவுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.